வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம RRB எக்ஸாமுக்கான important current affairs July month part 2 video பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு சில கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதனுடைய கண்டினியூஷனாக இன்னும் சில கேள்விகள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி பாருங்க, ஐக்கிய நாடுகளுடைய மக்கள் தொகை பரிசு 2025 இதை வென்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு முக்கியமான அவார்டு வின் பண்ணது யார் பார்த்தீங்க அப்படின்னா வர்ஷா தேஷ்பாண்டே அப்படிங்கிறவங்க தான் வின் பண்ணியிருப்பாங்க. வர்ஷா தேஷ்பாண்டே. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை சேர்ந்தவர் வர்ஷா தேஷ்பாண்டே. ஸோ இவங்க வந்து பெண்கள் உரிமை மற்றும் பெண் சிசு கொலைக்கு எதிரான பணிகளை மேற்கொண்டதற்காக ஐக்கிய நாடுகளுடைய மக்கள் தொகை பரிசு, அதாவது யூஎன் பாப்புலேஷன் பிரைஸ் அப்படிங்கிறத வின் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் டி, இந்திய சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் வர்ஷா தேஷ்பாண்டே. அடுத்து 2025 ஜூன் மாதத்திற்கான ICC men's player of the month award யார் வின் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐடன் மார்க்கரம் அப்படிங்கிறவர் தான் வின் பண்ணியிருக்காங்க. சரி, ஐடன் மார்க்கரம் தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் வீரர். இவர் தான் வந்து சிறந்த ஜூன் மாத விருதை வென்றிருக்கிறார். அடுத்து குடியரசு தலைவர் திரௌபதி முர்மு சமீபத்தில் யாருக்கு கலிங்க ரத்னா விருது 2024 கொடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கலிங்க ரத்னா அவார்டு அப்படிங்கிறது 2024 யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா தர்மேந்திர பிரதான், ஆப்ஷன் டி தர்மேந்திர பிரதான் இவருக்கு தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ வந்து இந்த அவார்டு வந்து முக்கியமாக இந்த யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ கல்வியில் அவருடைய பங்களிப்பு, சமூக சேவை பங்களிப்புக்காக இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, இதை தெரிஞ்சுக்கோங்க. கலிங்க ரத்னா விருது இது வந்து 2007ஆம் ஆண்டிலிருந்து புகழ்பெற்ற ஒடிய இலக்கிய அமைப்பான சரள சாகித்ய மன்றத்தால் நிறுவப்பட்ட ஒரு விருதுங்க. சரிங்களா? ஓகே, ஒடிசா பர்சன், ஓகேங்களா, ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி. ஸோ அதுலேருந்து தான் வந்து கொடுக்குறாங்க. இந்த 2024க்கு யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதானுக்கு. ஸோ எங்கே கொடுத்தாங்க? ஒடிசா கட்டாக்கில் இந்த அவார்டு வந்து கொடுத்தாங்க. ஓகே, அடுத்து இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் சமீபத்தில் எந்த விருதினால் கௌரவிக்கப்பட்டார்? இஸ்ரோ தலைவர் கொடுத்த விருது என்ன அப்படின்னா, ஸோ அவருக்கு வந்து ரிலேட் ஆகக்கூடிய ஜிபி பிர்லா நினைவு விருதுங்க. சரிங்களா? ஜிபி பிர்லா நினைவு விருது அவருக்கு வந்து ரீசெண்டாக வந்து கொடுத்து ஆனர் பண்ணாங்க. இஸ்ரோ சேர்மன் வந்து யாரு அப்படின்னு கேட்டால் வி நாராயணன். ஸோ அவருக்கு வந்து இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அது மட்டும் இல்லாமல் and secretary of the department of space. Okay, so அவருக்கு வந்து ஜிபி பிர்லா மெமோரியல் அவார்டு அப்படிங்கிறத கொடுத்தாங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து இந்தியாவில் தேசிய மருத்துவர்கள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தேசிய மருத்துவர்கள் தினம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமும் ஜூலை 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. டாக்டர் BC Rai இருக்கார். டாக்டர் BC ராயினுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய விதமாக ஒவ்வொரு வருடமும் ஜூலை 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. BC Rai அவருடைய பர்த் ஆனிவர்சரி. சரிங்களா? நேஷனல் டாக்டர்ஸ் டே அப்படிங்கிறது அவருடைய பிறந்த நாளை நினைவு கூறக்கூடிய வகையில். பிதான் சந்திர ராய் ஃபுல் நேம் என்னன்னா பர்த் அண்ட் டெத் ஆனிவர்சரி. சரியா? National doctors day. Okay, அடுத்து இந்தியாவில் ஜிஎஸ்டி தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுகிறது? ஜிஎஸ்டியும் டாக்டர்ஸ் டேவும் சேம் டே தான், ஜூலை 1. இந்த ஜிஎஸ்டி எப்போ இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க? 2017 1/7/2017, அதாவது 1/7/17. சரிங்களா? 1 ஜூலை 2017. ஸோ அதுதான் வந்து நம்ம இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது, நடைமுறைக்கு வந்தது. அந்த நாளை தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஜிஎஸ்டி டேவாக இது பண்ணுறோம். அதே மாதிரி தேசிய மருத்துவர்கள் நாள், தேசிய மருத்துவர் நேஷனல் டாக்டர்ஸ் டே அப்படிங்கிறது ஜூலை 1ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்தியாவில் இந்த நேஷனல் டாக்டர்ஸ் டே அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த டாக்டர்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா 1991 இருந்து நம்ம தேசிய மருத்துவர் நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ மேற்கு வங்கத்தினுடைய இரண்டாவது முதலமைச்சராக இருந்த புகழ்பெற்ற மருத்துவராக இருந்த பிதான் சந்திர சாய், BC Rai அப்படின்னு சொன்னோம் இல்லையா, பிதான் சந்திர ராயினுடைய நினைவாக தேசிய மருத்துவ நாள் கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? ஓகே. 1882 ஜூலை 1ஆம் தேதி பிறந்தாரு. அதே மாதிரி 80 வருஷம் 80 இயர்ஸ் கழிச்சு இதே தேதியில அவர் மறைஞ்சிருப்பாரு. ஸோ இவருக்கு பாரத ரத்னா விருது இதுவும் 1961 பாரத ரத்னா விருதும் கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ மருத்துவர்களுடைய சேவையை பாராட்ட இவருடைய பிறந்த நாள் அந்த தேதியை தேசிய மருத்துவர்கள் தினமாக அனுசரிக்கிறோம். சரி, ஓகே. அடுத்து இந்த கொஸ்டின் நம்பர் 17, சமீபத்தில் வெளியிடப்பட்ட சிகார் தவானினுடைய சுயசரிதையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிகர் தவான் இந்திய கிரிக்கெட் வீரர். ஸோ அவருடைய சுயசரிதையினுடைய தலைப்பு the one cricket my life and more அப்படிங்கிறது தான் அவருடைய சுயசரிதையினுடைய தலைப்பு, the one cricket my life and more. சரிங்களா? அடுத்த கேள்வி எண் 18, சர்வதேச கூட்டுறவு தினம் 2025 எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சர்வதேச கூட்டுறவு தினம், அதாவது international day of cooperatives 2025 வந்து ஒவ்வொரு வருடமும் ஜூலை முதல் சனிக்கிழமை அனுசரிக்கப்படும். அந்த மாதிரி ஜூலை 5ஆம் தேதி தான் சர்வதேச கூட்டுறவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி எண் 19 பாருங்க. ஸோ உலக சர்வதேச நீதி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சர்வதேச நீதி தினம், அதாவது world international justice day அப்படிங்கிறது எப்போ அனுசரிக்கிறோம்? இந்த டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 17. ஜூலை 17 வந்து சர்வதேச நீதி, உலக சர்வதேச நீதி தினம். சரிங்களா? சர்வதேச குற்றவியல் நீதி தினம் அல்லது சர்வதேச நீதி தினம், தமிழ் எப்படி வேணாலும் சொல்லலாம். World day of international justice, அது day of international criminal justice அல்லது இன்டர்நேஷனல் ஜஸ்டிஸ் டே, இப்படி எது வேணாலும் சொல்லலாம். ஜூலை 17. சரிங்களா? ஸோ ஒரு முக்கியமான நாள். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே. அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உருவாக்கிய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட தேதி. சரியா? அதனால தான் இந்த டேட்டை வந்து இது பண்றாங்க. ஓகே. அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் உலக சதுரங்க தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுகிறது? இந்த உலக சர்வதேச சதுரங்க தினம், செஸ் டே அப்படின்னு சொல்றோம். பன்னாட்டு சதுரங்க கூட்டமைப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. World chess federation, world chess federation அப்படின்ட்டு இருக்கு.
ஃபிடே. சரியா? ஸோ இந்த பிரெஞ்சு மொழியில் ஃபிடே அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த நிறுவனம். சரிங்களா? ஸோ இது வந்து 1924 பிரான்ஸ் பாரிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே நாள், அதாவது ஜூலை 20, சரிங்களா, ஜூலை 20 அமைக்கப்பட்டது. ஸோ அந்த நாளை நினைவு கூறக்கூடிய வகையில், ஒவ்வொரு வருடமும் இந்த ஜூலை 20 அப்படிங்கிறது உலக சதுரங்க தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? உலக சதுரங்க தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. RRB எக்ஸாமுக்கான கிளாஸஸ் அண்ட் டெஸ்ட் சீரியஸ் நம்ம ஆப்பில் இப்போ அவைலபிளாக இருக்குது. அதுக்கான டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கம்ப்ளீட் தமிழ் மீடியத்துக்கான கிளாஸஸ். டவுட்ஸ் இருக்கிறவங்க பேட்சில் ஜாயின் பண்ண அப்படின்னா 9994359181 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த பேட்சில் என்ரோல் பண்ணிக்கோங்க. 2 இயர்ஸ்க்கான ஒரு கோர்ஸாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.